தஞ்சை பெரிய கோயிலை கட்டும் பொழுது ராஜராஜ சோழனுக்கு தெரியுங்க, நம்ம பெரிய கோயிலை கட்டிட்டோம், ஆனா நாம அரண்மனைக்குள் உட்கார்ந்துருப்போம். அப்ப இந்த பெரிய கோயில் எப்படி பராமரிப்பாங்க? இன்னைக்கு பாருங்க, ஐயா வந்து உங்களுக்கு எல்லாம் விளக்கு கொடுத்து நீங்க கோயிலை பார்த்துக்கணும்னு சொல்றாங்க. ராஜராஜ சோழனுக்கும் இதே கேள்வி இருந்தது, தஞ்சை பெரிய கோயிலை எப்படி பராமரிக்கிறது? அப்ப ராஜராஜ சோழன் ஒன்னு யோசிச்சார், மக்களுக்கு ஆடு வாங்கி கொடுப்போம். தஞ்சாவூர் பகுதியில பகதீஸ்வரர் ஆலயத்தை சுற்றி இருக்கக்கூடிய கிராமத்துல மக்களுக்கு ஆடு வாங்கி கொடுப்போம். ஆட்டுக்கு ராஜராஜ சோழன் கல்வெட்டில் எழுதுறார், ரூல் போட்டிருக்கார். இந்த ஆட்டிலிருந்து வரக்கூடிய பாலில் ஒரு பகுதியை தஞ்சை பெரிய கோவிலினுடைய தீப்பந்தத்தை பற்ற வைப்பதற்கு, உள்ள இருக்கக்கூடிய விளக்குகளை பற்ற வைப்பதற்கு நீங்க வெண்ணைய நெய்யை கொடுக்கணும். இந்த ஆடு ஆறாவது குட்டி போட்ட பிறகு, அதாவது ஒரு ஆடு 6 குட்டி, நீங்க 5 குட்டி வச்சுக்கலாம். ஆறாவது குட்டி போட்ட பிறகு அந்த கடைசி குட்டி எடுத்து உங்க ஊர்ல இல்லாதவங்களுக்கு அந்த குட்டியை நீங்க கொடுக்கணும். அவங்களுக்கு ஆடு 6 குட்டி போட்ட பிறகு அவங்க ஆறாவது எடுத்து வெளியே கொடுக்கணும். இதெல்லாம் 1000 ஆண்டுகளுக்கு முன்பு கோவிலை கட்டியது மட்டுமல்ல, கோவிலை எப்படி காத்து அடுத்த கட்டம் எடுத்து செல்வது என்பதற்கு உதாரணமாக இன்னைக்கும் ராஜராஜ சோழன் நம்ம படிக்கலாம், இன்னைக்கும் படிக்கலாம். ஒரு கிராமத்துக்குள்ள பொருளாதாரம் இருந்தால் மட்டும்தான் கோவில் அழியாது என்பது தர்ம சத்தியம். அது கிராமத்துல பொருளாதாரமே இல்லை என்றால் கோவிலை எப்படி காப்பாத்துறதுங்க? ஆனால் கிராமத்துல பொருளாதாரம் இருக்கணும், கிராமத்துல ஒரு எக்கனாமிக் ஆக்டிவிட்டி நடக்கணும். அங்கே கோவில்கள் இருந்தால் மட்டும்தான் மக்கள் பார்த்துக்குவாங்க. ஏன்னா ஏற்கனவே சொன்னது போல 6ல் 1 பங்கு கோவிலுக்கு கொடுப்பது, 6ல் 1 பங்கு கோவிலை நம்பி இருப்பவர்களுக்கு கொடுப்பதெல்லாம் இந்த காலத்துல கிடையாதுங்க. நம்ம யாரும் கொடுக்கறது இல்லை. ஆடி 18 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் கரூர் பகுதியில் நம்முடைய குருவை சந்தித்து குருவுக்கு தட்சணை கொடுக்கணும். ஆடிப்பெருக்கு ஒரு ஒரு ஊர்ல ஒரு ஒரு மாதிரி இருக்கு. அன்னைக்கு அதுவும் இல்லை. நம்முடைய குரு யாருன்னே நமக்கு தெரியறதில்லை. நம் குருவிட்ட போய் பார்த்து தட்சணை கொடுக்கின்ற பழக்கமும் நமக்கு இல்லை. இதையெல்லாம் இந்த கோவில்கள் வந்த பிறகு, ஆன்மீக இந்த பற்று வந்த பிறகு இதையெல்லாம் செய்ய வேண்டிய கட்டாயமும் கடமையும் இங்க இருக்கக்கூடிய நம் ஒருவருக்கும் இருக்கிறது என்கின்ற ஒரு அன்பான வேண்டுகோளையும் உங்கள் முன்னால் இந்த நேரத்தில் நான் வைக்கிறேன். கீதை ரொம்ப பவர்ஃபுல்லுங்க ஐயா. பகவத்கீதை வந்து ரொம்ப பவர்ஃபுல். இதை பாலகங்காதர திலக் நம்முடைய சுதந்திரத்துக்காக பாடுபட்டார். பாலகங்காதர திலக் உங்களுக்கு தெரியும், திலக் ஐயா. அவர் நினைச்சாரு இந்த கீதையை பத்தி யாருக்குமே தெரிய மாட்டேது. அவரை பிடிச்சி சிறையில போட்டாங்க ஐயா பர்மால. 1907 இருந்து 1913 வரை மேண்டலி பர்மால 8 வருஷம் சிறையில் இருந்தார். அவர் சிறையில 8 ஆண்டுகள் உட்கார்ந்து எழுதின ஒரே புக்கு பாலகங்காதர திலக் அவர்கள் கீதை ரகசியம் என்கின்ற புக் எழுதினார். கீதையில் இருக்கக்கூடிய ரகசியம் என்ன அப்படி. இந்த கீதையை முழுவதுமாக ஒரு மனிதன் புரிந்து கொண்டு தெரிந்து கொண்டு வாழ்க்கையை வாழ ஆரம்பித்தால் அந்த மனிதன் எல்லாத்திலிருந்தும் தப்பிச்சு ஒரு இன்பமான ஒரு சூழலுக்கு போறான். வறுமை இருக்கலாம், குடிசை வீட்டுல வாழலாம், சரியான பொருளாதார வசதி இல்லாம இருக்கலாம். ஆனா கீதையை முழுமையாக புரிந்து கொண்டு வாழ்க்கை வாழ ஆரம்பிக்கும் பொழுது அந்த மனிதனுடைய வாழ்க்கை மாறும் என்பதற்கு திலக் அவங்க பர்மால சிறையில் இருக்கும் பொழுது கீதை ரகசியம் என்கின்ற புக்கு அப்பவே எழுதினான்.
மகாத்மா காந்தி அவர்கள், அவர் கீதை ரொம்ப பிடிக்குங்க, நிறைய படிச்சுட்டு 40 ஆண்டுகள் கழிச்சு காந்தி சொல்றார். மகாத்மா காந்தியும் கீதையை பத்தி கமெண்ட்ரி எழுதியிருக்கார். Commentary on Gita by Mohandas Karamchand Gandhi. அதுல ஆரம்பத்தில் எழுதுறாரு, 40 வருஷம் நான் கீதை சொல்லியிருப்பது படி வாழ முயற்சிக்கின்றேன், ஆனால் என்னால் வாழ முடியவில்லை. யார் சொல்றாருங்க? மகாத்மா காந்தி சொல்றார். சாதாரண நான் சொல்றேன், இன்னொருத்தர் சொல்றாங்க இல்லைங்க. மகாத்மா காந்தி தேசத்தினுடைய தந்தை. ஆனால் கீதை சொல்லி இருப்பது படி நாம் வாழ வேண்டும் என்றால் இரண்டு விஷயத்தை கடைபிடிக்கணும். சத்தியத்தை கடைபிடிக்கணும், அகிம்சையை கடைபிடிக்கணும். எந்த ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்நாள்ல வாழுகின்ற விதத்துல முழு சத்தியத்தையும் அகிம்சையும் கடைபிடிக்கின்றானோ அந்த மனிதன் கீதை சொல்லி இருப்பதுபடி வாழ முடியும் என்பது மகாத்மா காந்தி அவர்கள் கீதையை பற்றி இருக்கிற கமெண்ட்ரியில் அவர் சொல்றார். சுவாமி விவேகானந்தா பெரிய மனிதர்கள் பாருங்க, எல்லோருமே கீதையை படிச்சுட்டு எல்லாரும் கமெண்ட்ரி எழுதியிருக்கிறாங்க. சுவாமி விவேகானந்தா அவர்கள் அவரும் கீதையை படிச்சுட்டு கமெண்ட்ரி எழுதுறார். அவருக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னாங்க, பற்று இல்லாம ஒரு வேலையை செய்யறது. சுவாமி விவேகானந்தா அதே மாதிரி ஒரு மனிதர். எந்த வேலையை செய்தாலும் கூட அந்த வேலையின் மீது எதிர்பார்ப்பு, அந்த வேலையினால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும், இதனால என்ன வெற்றி தோல்வி, இதை யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வெற்றி கிடைச்சாலும் அது நரகமாகத்தான் இருக்கும், தோல்வி கிடைச்சாலும் அது நரகமாகத்தான் தோன்றும். இதற்கு நிறைய விஷயங்கள் கீதையில இருந்து நம்ம ஆன்றோர்கள் சான்றோர்கள் நமக்கு சொல்றாங்க. நிஷ்கம கர்மா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கீதை பயன்படுத்துறாங்க. நிஷ்கம கர்மா, எந்த வேலையை செய்தாலும் கூட அதுல ஒட்டாம செய்யுங்க, ஒட்டாம செய்யுங்க. பணக்காரனா இருக்கிறீங்க, தங்கத்தட்டுல சாப்பிட்றீங்க, சாப்பிடுங்க. நான் பணக்காரன், நான் தங்கத்தட்டுல சாப்பிட்றேன் அப்படின்னு ஒட்டிட்டீங்கன்னா தங்கத்தட்டும் நரகம்தான். நான் ஏழையா இருக்கேன், ஏதோ ரோட்டில் இருக்கிற ஒரு செடி ஒரு பெரிய இலையை பறித்து கொண்டு வந்து வீட்டில் வச்சு சாப்பிட்றேன், ஐயோ ஒரு இலையில சாப்பிட்றமே, ஏழையா இருக்கிறனே அப்படின்னு நீங்க நினைச்சாலும் அது நரகம்தான். இருவருமே ஒட்டாம தங்கத்தட்டுல சாப்பிட்டாலும் சாதாரண ஏதோ ஒரு தட்டுல சாப்பிடுவது போலவும், நான் ஏழையாக இருந்தாலும் ஒரு இலையை போட்டு வாழை இலையை விடுங்க, ரோட்டில் இருக்கிற எத்தனையோ இலையை பறித்து நம்ம சாப்பிட்றோம், பல இடத்துல பார்த்துருக்கோம். அப்படி இருந்தாலும் உணவை உண்ணுகின்றேன், எப்படி உண்ணுகின்றேன் என்பது முக்கியம் அல்ல அப்படிங்கிற அந்த மனசை நீங்க எதையும் ஒட்டாம கொண்டு வரும் பொழுது வாழ்க்கையினுடைய வெற்றி அங்கே ஆரம்பிக்கிறது. இதுதான் திலக் அவர்கள் கீதையின் ரகசியத்துல சொல்றாங்க. எது செஞ்சாலும் ஒட்டாம செய்யுங்க, எதிர்பார்க்காதீங்க. செஞ்ச வேலைக்கு கூலி வேணும்னு எதிர்பார்க்காதீங்க, 4 பேர் கை தட்டணும்னு எதிர்பார்க்காதீங்க. 4 இடத்துக்கு போனா நம்ம பெரிய மனிதர், சில இடத்துல நம்ம கீழே உட்கார வேண்டி வரும், சில இடத்துல மேலே உட்கார வேண்டி வரும். இன்னைக்கு கீழே உட்கார்ந்துருக்கிறவங்க நாளைக்கு மேலே உட்காருவாங்க, மேலே உட்கார்ந்துருக்கிறவங்க நாளைக்கு கடைசி ரோல் உட்காருவாங்க. இப்ப மேலே உட்கார்ந்துருக்கிறவங்க ஐயோ இத்தனை பேர்த்து முன்னாடி நம்ம மேலே உட்கார்ந்துருக்கிறோம், சூப்பர், நாம தான் நடுநயமா இருக்கோம் அப்படின்னா அவர்கள் கீழே உட்கார்றதுக்கு தயாராயிட்டாங்கன்னு அர்த்தம். கீழே உட்கார்ந்துருக்கிறவங்க ஐயோ நம்ம கீழே மட்டுமே உட்கார்ந்துருக்கிறோமே, நாம எப்படி மேலே உட்காரோம்னு நினைச்சா அவங்க எப்பவுமே கீழே தான் உட்காருவாங்க. ஸோ கீழே அமர்ந்திருந்தாலும் கூட இன்னைக்கு இந்த பொறுப்பு நான் இங்கே அமர்ந்திருக்கின்றேன், எங்க இருக்கிறேன்னு முக்கியம் இல்லை, என் வேலை இன்னைக்கு என்ன அதை நான் செய்யணும். மேலே இருக்கிறவங்க இங்க நான் அமர்ந்திருக்கின்றேன், என்னுடைய வேலையை நான் இன்னைக்கு செய்யணும். இது நிஷிக்கம கர்மா.